குட்டம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் குட்டம் ஊராட்சி கோட்டூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, vedasandur பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, ஊராட்சி செயலர் தங்கவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருப்பதற்கு காரணம், மக்களை தேடி அதிகாரிகளே சென்று முதலமைச்சர் இந்த காரியத்தை செய்திருக்கின்றார். எனவே இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் அறிவித்திருக்கின்ற எண்ணிக்கை, முகாம்களுடைய எண்ணிக்கை மொத்தம் பத்தாயிரம். நீங்க போற அன்னைக்கு அந்த அதிகாரி இருக்கணும். அவர் ஏதாச்சும் அலுவல் காரணமாக கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டாரு, அங்க போயிட்டாருன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொன்னா நீங்க தேவநாயக்கம்பட்டில இருந்து போயிட்டு திரும்ப ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை செய்துவிட்டு போயிருக்கின்றார் என்பதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இது பற்றி விளக்கமாக நாங்கள் பின்னாலே சொல்ல இருக்கிறோம். இருந்தாலும் கூட ஒரு சின்ன குறிப்பை, விளக்கத்தை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அதை போல பெரிய பொய்யை சொல்லுகின்ற பொழுது ஒரு சிறிய ஒரு